இறைவனின் அன்பு இணையற்றது, என்றும் அழியா செல்வமது. இறைவனின் அன்பு இணையற்றது, என்றும் அழியா செல்வமது. அளவிடற்கரிய பெரும் அன்பு, தன்னை பலியாய் தரும் அன்பு, தன்னை பலியாய் தரும் அன்பு. இறைவனின் அன்பு இணையற்றது, என்றும் அழியா செல்வமது. கல்வாரி காட்சி தெரிகின்றது, கடவுளின் அன்பு புரிகின்றது. கல்வாரி காட்சி தெரிகின்றது, கடவுளின் அன்பு புரிகின்றது. எல்லாம் அளித்த இறைவனுக்கு எதை நாம் இணையாய் அளித்திடுவோம், எதை நாம் இணையாய் அளித்திடுவோம். இறைவனின் அன்பு இணையற்றது, என்றும் அழியா செல்வமது. கரங்களை விரித்தே அழைக்கின்றார், கருணையின் தேவன் அழைக்கின்றார். கரங்களை விரித்தே அழைக்கின்றார், கருணையின் தேவன் அழைக்கின்றார். கரங்களை குவித்து அருகில் செல்வோம், கடவுளின் திருவடி பணிந்திடுவோம், கடவுளின் திருவடி பணிந்திடுவோம். இறைவனின் அன்பு இணையற்றது, என்றும் அழியா செல்வமது. இறைவனின் அன்பு இணையற்றது, என்றும் அழியா.
நாம் எந்த அளவிற்கு உயரம் போறோம் அப்படிங்கிறத செக் பண்றது தான் இந்த கொடியேற்ற விழா. Praise the Lord. அப்ப இதனால கொடியேற்ற விழா நம்முடைய வாழ்விற்கு ஒரு செக்கிங் பாயிண்ட். அதை நம்ம மனசுல வைக்கணும். இதை அடிக்கடி செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்களா? அது மாதிரிதான் நம்ம வாழ்க்கைய அடிக்கடி செக் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கொடியேற்று விழாவுல அதை நம்ம நினைவூட்டுகிறோம். வாழ்க்கையை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு. அன்பானவர்களே, இது ஏற்றப்படுவதை போல நம்முடைய உள்ளம் வான் நோக்கி இருக்கணும். கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகளை நோக்கி இருக்கணும். ஆண்டவர் சொன்னார் ஒன்று இருபத்தி ஏழுல தொடக்க நூலுல, உலகை மேம்படுத்துங்கள். ஆதாம் ஏவாள் ஆசீர்வாதம் பண்ணி பலுகி பெருகுங்கள், உலகை மேம்படுத்துங்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கை வழியா, வார்த்தை வழியா, நாம் நம்புகின்ற இந்த கடவுளுடைய கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகள் வழியா நாம் நம்பி குலதெய்வ மாதிரி அப்படிதான் நம்ம சொல்லணும். அன்னை மரியாவினுடைய வாழ்க்கையில இயேசுவை பின்பற்றிய விதங்களை நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு கொண்டு வந்து உலகை மேம்படுத்துகிறோமா, குடும்பத்தை மேம்படுத்துகிறோமா, நாம் வாழுகின்ற அந்த அன்பியங்களை மேம்படுத்துகிறோமா அப்படின்னு செக் பண்றதுதான் இந்த கொடியேற்று விழா. கொடியேற்றி அதை நாம் சிறப்பான முறையிலே செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம். மரியே வாழ்க.
விவிலிய அடிப்படையிலே கொடியானது கடவுளின் பிரசன்னத்தையும் கடவுளின் பாதுகாப்பையும் கடவுளின் வழிநடத்தலை நமக்கு சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. ஆதலால் இந்த கொடியை நாம் மேலே ஏற்றி வைக்கும் போது இறைவனின் பிரசன்னத்தை கண்டுணர்வோம். குறிப்பாக அன்னை கன்னிமரியாள் நமக்கு காட்டக்கூடிய அந்த பாதையில் நடப்பதற்கு முயல்வோம், மன்றாடுவோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் நாங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாடன செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும்.
இக்கொடி உயிர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தாய் ஈன்றெடுத்த அவர் தம் முன் மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாய் வாழ்வார்.
அன்புக்கினியவர்களே, சாம்பியன் ரீஃப் தங்கவயலில் புதுப்பொலிவோடு அமைந்திருக்கின்ற வெற்றி அன்னை ஆலயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தங்க சுரங்க பாறை வெடிப்புகளின் மூலமாக இப்பேராலயம் இடிந்தது. அப்பொழுது இருந்த பெயர் ஜெயமாதா ஆலயம் என்ற ஒரு மாபெரும் பெயரில் வெற்றி அன்னைக்கு வழி தேடிய ஒரு பெயராக அமைந்திருந்தன. தொழிலாளர் பாதுகாவலியாம் வெற்றி அன்னை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பாதுகாவலராக, குடும்பத்தை வழிநடத்துகின்ற ஒரு தலைவியாக அவர்கள் திகழ்ந்தார்கள். காலை வேளையிலும் சரி, மதிய வேளையிலும் சரி, இரவு நேரத்திலும் சரி, தொழிலாளர்கள் ஆலயத்துக்கு முன்பாக அவர்கள் வேலைக்கு செல்லுகின்ற வேளையில் அன்னை மரியாளை அவர்கள் தொழுவாத நேரமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு கோவில் ஜெயமாதா ஆலயம். ஜெயமாதா ஆலயம் இப்பொழுது வெற்றி அன்னையாக தங்கவயல் முழுவதுமாக புகழ்பெற்று விளங்குகின்றது. ஏன், அகில உலகமே வெற்றி அன்னை என்ற ஒரு மாபெரும் ஆலயம் தங்கவயலில் புதுப்பொலிவோடு அமைந்திருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். இந்த நிகழ்ச்சி தொகுப்பானது வருகின்ற நாட்களில் தொடர்ந்து அன்னை செய்த புதுமைகள், அன்னை செய்த அதிசயங்கள், தொழிலாளர்களுக்கு என்னென்ன அவர்கள் பணி செய்தார்கள், தொழிலை எப்படி பாதுகாத்து என்பதை விவரமாக அடுத்த நாள் முதல் நாங்களுக்கு தொகுப்பு வழங்குகின்றோம்.
தங்க வயலில் சிறந்த பெரிய கோயில் வந்து ஜெய்மாதா கோயில். அது இன்று வந்து கொடியேற்ற விழா இன்னைக்கு நடந்துன்னு இருக்குது. பல்லாண்டு ஜனங்கள் கலந்துன்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஃபீஸ்ட் நடக்குது. இன்னைக்கு கொடியேற்றம் விழா இருக்குது. அம்மா அருள் வந்து தங்க வயலில் வந்து நிலைச்சி நிற்கணும். நம்மெல்லாம் இன்னைக்கு வாழ்ந்துன்னுக்கிறோன்னா தான் அந்த அம்மாவால் தான், அன்னை மரியாள் இருக்கிறதுனால தான் நம்மெல்லாம் இன்னைக்கு நல்லா வாழ்ந்து இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம் முன்னோருங்க காலத்திலிருந்து இந்த பெரிய கோயில் நடந்து கொண்டு இருக்கிறது. என் இதுவரையிலும் அது வந்திருக்கிறது என் வழி மட்டும். என்றும் நம்ம ஊருக்கு நல்லது நடக்கணும்னு சொன்னால் நம்ம அம்மா மேரி அம்மாவால், ஜெய் மாதாவால் இந்த ஊர் நல்லா இருக்குது. என்றும் நல்லா இருக்கும். அம்மாவின் ஃபீஸ்டுக்கு தலை வணங்கி மாதா வாழ்க. முடமான மகனை நடமாட வைத்தார். கரை மீது தவித்த கப்பலை காத்தார். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தார். பொருள் கொண்ட சீமான் பொங்கிட வணங்கிட வைத்தார். அம்மா மரியா வாழ்க என்று வாழ்த்து வணங்குகிறேன். வண்டி வணக்கம்.